இயேசுவின் ரத்தம் சொல்கிறப்ப வெளிப்பாடு வந்துச்சு.
சொல்லுங்க.
ஒரு திராட்சை தோட்டம் இருக்குது. திராட்சை தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த திராட்சை தோட்டத்தை வந்து பண்படுத்துகிற வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதில் வந்து ஒரு மரம் வந்து 3 வருஷமாக இருக்குது. அதுக்கு அன்னைக்கு ஈவினிங் போயிட்டு எல்லாம் பராமரிப்பு பார்த்துட்டு பார்க்குறீங்க, அதில் கனி எதுவுமே இல்லை. சரி, நான் நாளையிலேருந்து இன்னும் ஒரு வருஷத்துக்கு கொத்தி உரம் போட்டு இது பண்ணுவோம், இல்லாட்டினா வெட்டி போட்டுருவோம் அப்படின்னு சொல்கிறீங்க.
ம்.
அடுத்த நாள் 4வது வருஷம் 3 வருஷம் முடிஞ்சிட்டு 4வது வருஷம் அதான் மொதல் நாள் வந்து பார்க்குறீங்க, அந்த இடத்துல அந்த மரமே இல்லை. மரம் இருந்ததுக்கான அடையாளமே இல்லை.
அதாவது உரம் போடணுன்ற நேரத்துல அது எஸ்கேப் ஆயிடுச்சு.
எஸ்கேப் ஆயிடுச்சு. ஆமாம். அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறீங்க, இப்போ அந்த மரம் இருந்து கனி கொடுத்தா எனக்கு லாபம் கிடையாது அப்படின்றீங்க.
ம். ம்.
ஆனால் வேலை பார்க்குற வேண்டியது என்னோட கடமை. அது கனி கொடுத்துச்சுன்னா அது ஆண்டவருக்கு தான் சாப்பாடு அப்படின்னு சொல்கிறீங்க.
ம். சரி.
அதுக்கப்புறம் அந்த மரம் போன இடத்துல இன்னொரு கண்டு எடுத்து வச்சு வளர்க்குறீங்க.
ம்.
கண்டு எடுத்து வச்சு என்னோடய வேலை இதுதான், இந்த தோட்டத்தை பராமரிக்கணும், கனி கொடுக்க வைக்கிறது என்னோடய வேலை.
ம்.
அந்த கனியை நான் சாப்பிட போகிறது கிடையாது, ஆண்டவருக்கு தான் அது.
ஆமா. ம்.
அது கடைசி வரைக்கும் எனக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சும்.
ஆமா.
எப்போ 1 2 தான் கிடைக்கும், அதுவுமே எனக்கு கிடையாது, அது ஆண்டவருக்கு அப்படின்னு சொல்கிறீங்க பிரதர்.
அதான் உண்மையான ஊழியம். ம்.
அதுக்கப்புறம் இன்னொரு வெளிப்பாடு பிரதர்.
இதுல பார்த்துருவோம், எத்தனையோ மனுஷனை நம்ம எதிர்பார்க்கிறோம்.
ஆ ம்
இப்போ நான் வந்து உரம் போடணும்னு நினைக்கும் போது அவன் ஓடி போயிடான்.
ஆமாம்
அவனால கனி கொடுக்கணும்னு அவனுக்கு விருப்பம் இல்லை. கனி கொடுக்க அவனால முடியாது.
ஆமாம்
ஏன்னா கனி கொடுக்குறானா இருந்தா தான் உரத்தை போட்டு அந்த மரம்ன்ற அந்த மனுஷன் நின்றுவாங்க, ஓடிடுறாங்க.
ஆமாம்.
அவன் கனி கொடுக்குறேன்னா எனக்கு
அது அந்த கனி கொடுக்கலைன்னா நீங்கள் வந்து பரலோகத்தில் எப்படி இருக்கீங்கன்னா, அந்த மரம் கனி கொடுக்கலைன்னா அக்னியில் அகப்பட்டு தப்புனது போல் இருக்கும்
ம். ஆமா ஆமா.
உங்களுக்கு கூலி. ஆனால் நீங்கள் பரலோகம் போயிடுற மாதிரி.
அதான்
ஆனால் வேலை உங்களை வேலை அந்த பண்படுத்தணும், கனி கொடுக்க வைக்கிற முயற்சி இந்த பூமியில் இருக்கிற வரைக்கும்
அதான் சோதிக்கும் போது அக்னி பரிசோதிக்கும் போது அந்த மனுஷன் பொண்ணோ வெள்ளியோ முத்தா நிற்கணும். அப்படி இல்லைன்னாலும் அந்த மரம் கனி கொடுக்கணும்னா எனக்கு பிரயோஜனம் இல்லை.
பிரயோஜனம்
கனி கொடுத்தா ஆண்டவருக்கு தான் பிரயோஜனம், எனக்கு ஒரு லாபமும் இல்லை.
ஆண்டவருக்கு தான், உங்களுக்கு லாபம் கிடையாது, எது கிடையாது.
அப்படிதான் அந்த பாயிண்ட்.
ஆமாம்.
சரி,
அந்த ஒரு வழிபாடு முடிஞ்சது. இப்போ அடுத்த ஒரு இன்னொரு வெளிப்பாடு இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா, இந்த சத்தியத்துக்கு எதிராக, உங்களுக்கு எதிராக சபையை விட்டு வெளியே இருந்தவங்க பூரா ஒரு ஆலோசனை சங்கத்தை கூட்டுறாங்க பிரதர்.
எல்லாம் சேர்றாங்க, சேர்ந்து ஆலோசனை சங்கத்தை கூட்டுறாங்க.
ஆமாம், ஆலோசனை சங்கத்தை கூட்டுறாங்க. போயிட்டு கோர்ட்டுக்கு போகிறாங்க பிரதர். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜு வந்து பிலாத்து இருக்கார்.
பேரே பிளாத்தா?
பிலாத்து வந்து உன் மேலே குற்றம் சொல்கிற ஒரு மேலே நீங்கள் நடவடிக்கை எடுத்தே ஆகணும் அப்படி இப்படின்னு எல்லா குற்றத்தையும் சொல்கிறாங்க.
சரி.
அவர் எல்லாத்தையும் இது பண்ணிவிட்டு இவர் மேலே நான் எந்த குற்றத்தையும் பார்க்கலையே அப்படின்றாரு. பார்த்துட்டு சரி ஓகே நான் நடவடிக்கை எடுக்கிறேன், ஆனால் நான் சொல்கிறத செய்யுங்க, நான் நடவடிக்கை எடுக்கிறேன்றாரு.
ம்.
சரி வேறு என்ன செய்யணும்னு கேட்குறாங்க ஒரு ஆர்வமாக.
ஆ ஆ.
எண்ணெயவோ காத்தவோ உன் கைக்குள்ளே நீ அடக்கிடு, அடக்கிட்டேன்னா அவர் மேலே நான் தண்டனை கொடுக்குறேன்.
ம். ம்.
அப்படி நீ இந்த கைக்குள்ளே அடக்கலைன்னா உன் மேலே நான் நடவடிக்கை எடுப்பேன்றார்.
கோர்ட் அவமதிப்போம்.
கோர்ட்டு அமைப்பு அளவுக்கு வந்து உன் மேலே நான் நடவடிக்கை எடுக்கிறேன்றார். அந்த மாதிரி வந்து சொல்கிறார்.
அதாவது என்னையவோ காத்தவோ காத்த நடை கேட்டு நான் தண்டனை கொடுத்துருக்கேன்ற பிலாத்து நீதிபதி.
காற்று. ம். ஆமாம். ம். ஆமாம்.
பைபிள் படியே வருது. இயேசு கிறிஸ்து பிலாத்துக்கு தானே கொண்டு போனாங்க, கடைசியா கையை கழுவிட்டு போயிட்டாரு.
ஆமாம். ஆமாம்.
ஆனா இதுல வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, கோர்ட் அவமதிப்பு உங்க மேல வரும்டான்ட்டார்.
மனத்தொடர்பு.
யாவே சொல்றாரு.
ஆமாம்.
இது எத்தனையோ ஆலோசனை சங்கத்தை கூப்பிட்டு என்ன பண்ணும்? இந்த அக்கினி சபை வந்து தேவனால் உருவாக்கப்பட்டிருந்தா இதை எந்த தேவடியா மகனும் என்ன செய்ய முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது.
மறிக்க முடியாது.
இது தேவனால உருவாக்கப்படலன்னா எந்த தேவடியா மகனும் ஜெயிக்கலாம். இந்த தேவ அக்கினி சபையை தேவனால் உண்டாயிருந்துச்சுன்னா எந்த தேவடியா மகன் என்ன செய்ய முடியாது, இந்த சபையை ஒண்ணுமே பண்ண முடியாது. எந்த தேவடியா மகன் பூமியை நேசிக்கிறவன், உலக சிநேகத்துல இருக்கிறவன், உலகத்துக்காக வாழ்றவன், பரலோகத்தை நேசிக்காதவன், சிலுவையை சுமக்காதவன் யாருன்னா தேவடியா மகன். ஏன்னா உலகம்ன்ற வேசிக்கு பிறந்தவன். பரலோகம் பரவனா இருந்தா தான் தன்னைத்தான் வெறுத்து தனக்கு உண்டானதை வெறுத்து சிலுவையை சுமந்து பொக்கிஷத்தை பரலோகத்துல சேர்த்துட்டு அவன் கேள்வி கேட்பான்ல. இப்ப என்னை கேள்வி கேட்கிறவன் அப்படி கேட்கணும். கேட்டா அவன் தேவனுடைய மகன். அப்படி வாழாம என்னை கேள்வி கேட்டானா அவன் கேள்வி கேட்பான். அதான் உண்மை. இது ஆவியானவர் தான் வெளிப்படுத்திருக்காரு. ஓ ஆவியானவர் என்ன சொல்றாங்க என்னன்றத நீங்க யோசிச்சு பாத்துக்கீங்களா? யாரு யாருன்றத தேவனே முடிவெடுப்பார். இதுல வந்து தீர்ப்பு வந்து ஆண்டவர் கொடுக்கறத சிறப்பா இருக்கும் அப்படின்றத எங்களுடைய கருத்து. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே.
ஆமாம்.